ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூர் சம்பவம் தொடர்பாக விஜய் சாரை எதிர்கட்சிகள் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கும் நிலையில தற்பொழுது பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினரான ஹெச் ராஜா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு ஆதரவாகவும் அது மட்டும் இல்லாம முதல்வர் அவர்களுக்கு எதிராக பேசி ஒரு சில முக்கியமான கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பியிருக்கிறாங்க. ஹெச் ராஜா அவர்கள் பேசியதில் நிறைய உண்மைகளை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் டிஎம்கே மற்றும் டிவிகே இந்த இரண்டு கட்சியில உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விஜய் சாரை பற்றி ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி சென்னையில் இருந்து கள்ளக்குறிச்சி பக்கம்தான் முதல்வர் அவர்கள் கள்ளக்குறிச்சி போகாம கரூருக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரமாக போனார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு முன்னாடி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை தோற்று போய் விட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று பாடல் பாடினால் என்ன தவறு என்ற ஒரு கொஸ்டினை எழுதியிருக்கிறாங்க. அதன் பிறகு விஜய் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு நீதிமன்றம் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. அதற்கு ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடிகர் விஜய் அவர்கள் என்ன தவறு செஞ்சாங்க? எம்ஜிஆர் அவர்கள் முப்பத்தி ஆறு மணி நேரம் தாமதமாக வந்தாலும் கூட பொதுமக்கள் அவரை சந்தித்து அவரை பார்த்து செல்வதை நான் நேரிலேயே பார்த்திருக்கிறேன். அது ஒரு குற்றம் என்று எப்படி சொல்ல முடியும்? வரும் வழியில் கூட்டம் கூட இருந்திருக்கலாம், அதனால் கூட விஜய் அவர்கள் வர தாமதம் ஆயிருக்கலாம். இது ஒரு கிரிமினல் குற்றமே கிடையாது. ஆனா கரூரில் அந்த இடத்தில் அனுமதி கொடுத்த எஸ்பியை முதல்ல சஸ்பெண்ட் செய்யுங்க அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. ஓகே அன்பா, கரூர் பிரச்சனைக்கு முதல் காரணம் யாராக இருப்பாங்க அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.